கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராஜராஜனுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. மகேஷையும் மாயாவும் பற்றின இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சோன்னு வந்து இனிமேட்டு இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம் முடியாது. மயில் வாகனம் சொன்ன மாதிரி நம்மளும் வந்து அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்க வேண்டியதான். நம்ம அம்மா கிட்டே போய் பார்த்து பேசுவோம்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜராஜன் வந்து போயிட்டுருக்காங்க. கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க பரமேஸ்வரி. அம்மா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணுமா, நீ கோயிலுக்கு வந்துருமா, என்னால் வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசை, ஆனால் வீட்டுக்கு என்னால் வர முடியாது, தயவு செஞ்சு வந்துருமாங்கிற மாதிரி ஃபோன் அடித்து சொன்னோன்னே, என்ன ஆச்சு, ஒரு நல்ல விஷயந்தாம்மா, சரி வா என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து சந்திச்சுக்கிறாங்க. அம்மா என்னால் இந்த குடும்பம் வந்து பிரிஞ்சு போச்சுமா, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு பரிகாரமாக வந்து நானே இந்த குடும்பத்தை வந்து சேர்த்து வச்சிட்றேம்மா, அது என்னால் மட்டும்தான் முடியும், நீ நினச்சாலும் முடியுமா, இனிமேட்டு யாருக்கும் பயப்பட வேணாம், என் வீட்டுக்கு வாமா, வந்து வந்து கார்த்திகா வந்து ரேவதியை வந்து பொண்ணு கேளு. டேய் இப்போ வந்து மகேஷுக்கும் நம்ம ரேவதிக்கும் கல்யாணம் ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கே, அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும் தான் நாங்கள் எல்லோரும் யோசிச்சுட்ருக்கோம், எப்படிடா நிப்பாட்ட முடியும்? ஆமாம் நினச்சபடி மாப்பிள்ளை வந்து ரொம்ப நல்லவன்லாம் கிடையாதும்மா, அவன் பின்னாடி இருக்கிற கதையெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கேன் அவனை அடித்து துரத்திடுவோங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து கோவம் வரும். அதனால் தயவு செஞ்சு வந்து இந்த விஷயத்தை வந்து விட்டுருமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ வீடு தேடி வா, நான் உனக்கு ஆதரவாக வந்து நிற்கிறேன், எங்கள் அம்மா வந்து பொண்ணு கேட்குறாங்கன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி மனசை வந்து மாற்றுறது நம்ம குடும்பத்தையும் வந்து ஒன்று சேர்க்குற மாதிரி ஆகிடுமா, தயவு செஞ்சு வாமாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஏன்பா இதுக்கெல்லாம் வந்து பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற, நிச்சயம் அபிராமியாவோட புள்ள தான் கார்த்தி, அவனுக்கும் நம்ம ரேவதிக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி. சரிம்மா உன்னோட வரவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. எதுவும் தெரியாமல் எங்கே மாமா போயிட்டு வந்தீங்க, காலையிலேருந்து உங்களை காணுமே அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் மாப்பிள்ளை வந்து நான் போயிட்டு வந்தேன், உங்களுக்கே கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் யாரோ ஒருத்தவங்க வரப்போகிறாங்க, வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் சம்மந்தம் பேசி முடிக்க போகிறாங்களா, எப்படி மாப்பிள்ளை, யார் உங்களுக்கு இதெல்லாம் சொன்னது, மாப்பிள்ளையா? ஆமாம் உங்களோட மூத்த மாப்பிள்ளை தான், மூத்த மாப்பிள்ளை பேர் மயிலு, இளைய மாப்பிள்ளை பேர் நம்ம கார்த்தி, கரெக்டாக? சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து மாப்பிள்ளையை வந்து சம்மதிக்க வைக்கணும், அதை விட சாமுண்டேஸ்வரி வந்து சம்மதிக்க வைக்கணும். அத்தையை சம்மதிக்க வைக்கிறதெல்லாம் கஷ்டம்தான். நிச்சயம் வந்து பாட்டி வந்தோடனே வந்து அவங்க கலாட்டா பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சமாளிப்போம். இந்த வீட்டில் சாமுண்டேஸ்வரி வந்து வரம் கொடுத்தாலும் நடுவில் நின்று தடுக்கிறதுக்குன்னே வந்து சந்திரகலா இருக்கால்ல, அவளை வந்து சமாளிக்கணும், அது உங்கள் பொறுப்பு. நான் பேசினாலே வந்து அவங்க ஏதாவது ஒன்று செய்வாங்க பார்த்துக்கங்கன்னொன்னே, சந்திரகலா தானே, ஏன் என்னை மீறி யார் என்ன பேசிடுவாங்க நானும் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிக்கும் போது எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பாட்டி வந்து வந்துடுறாங்க. பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்குள்ளே. எங்கப்பா எல்லாரும் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து அம்மா என்னம்மா யாருமே வந்து உன்னை கூப்பிடவே இல்லையே, நீ எதுக்குமா இங்கே வந்தங்கிற மாதிரி அண்டர்பல்ட்டி அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லப்பா நீ தேறிடுவ, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரின்னு கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. கூப்பிட்டோன்னே வராங்க. வந்து நின்னோன்னே யார் நீ, நீ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்த, உனக்கும் எனக்கும் தான் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நமக்கான சொந்த பந்தங்கிற விஷயம் எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சே, எதுக்கு திருப்பி வந்திருக்க? நான் என்னோட பேரன் கார்த்திக்கும், அதாவது ராஜாவோட தங்கச்சி இருக்கால்ல அபிராமி, அவங்களோட பிள்ளைக்கும் உன் வீட்டு ரேவதிக்கும் சம்மந்தம் பேசலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டு பொண்ணுக்கும் உங்கள் வீட்டு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு உனக்கு அந்தளவுக்கு தைரியம் வந்துருச்சா? ராஜராஜன் நீயும் இத்தனை வருஷம் வந்து சந்தித்ததே இல்லை, அதுக்கே என்னோட அனுமதி இல்லாமல் உன்கிட்ட வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இங்கே நின்றுட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, பெரிய மனுஷியாக இருக்கறனால தான் நான் உன்னை அமைதியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டி அவ்வளோதான். அக்கா இவள்கிட்டலாம் என்னக்கா பேச்சு, மரியாதையாக வந்து வெளியில் போக சொல்லு. ஏ சந்திரகலா, எங்கள் அம்மா என்ன தெரியும் பார்க்க வந்திருக்காங்க, அவங்க மருமகள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீ யார், எதுவாக இருந்தாலும் சாமுண்டேஸ்வரி சொல்லட்டும், அவளையும் அமைதியாக நின்று பேசிகிட்டு இருக்கா, நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இது எங்கள் குடும்பம் விவகாரம், நீ வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். பாத்தியாக்கா அதான் அவர் சொல்லிட்டார்ல, நான் பேசிக்கிறேன், நீ தேவையில்லாமல் வந்து தலையிடாத, அமைதியாக நில்லுனோடனே நீங்கள் போகலாம், இப்போதைக்கு உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கு நான் வந்து தயாராக இல்லை, இதை பற்றி இன்னொரு வாட்டி பேசுகிறதுக்கு இங்கே வராதிங்கன்னு சொல்கிறாங்க.